வீட்டில் மகாலட்சுமி தேவி இருப்பதை எப்படி உணர்வது? இது வெளிப்படையாக காண முடியாத ஒரு ஆற்றல் உணர்வு. ஆனால் சில நிச்சயமான அடையாளங்களும் ஆன்மீக அதிர்வுகளும் மூலம் நாம் அதை உணரலாம். நீங்கள் மகாலட்சுமி பக்தர் என்றால் இந்த வீடியோவை லைக் செய்து ஓம் மகாலட்சுமி நமக என்று கமெண்ட் செய்யவும். அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க. வீட்டில் லட்சுமி தேவி இருப்பதை உணரச் செய்யும் 7 தெய்வீக சின்னங்கள். முதலாவது, அவள் வீட்டில் இருந்தாலே மனம் அமைதியாக நிம்மதியாக இருக்கும். அதுவே தெளிவான அறிகுறி. இரண்டாவது, சாயங்கால தீபம் சீராக எரிந்தால், அதன் ஒளி அசைவில்லாமல் மென்மையாக இருந்தால் அங்கு தேவி வாசம் செய்கிறார். மூன்றாவது, அவள் இருக்கும் வீட்டில் ஒரு நறுமணம், சில நேரங்களில் யாரும் ஏற்றாத தீப வாசனை அல்லது துளசி நறுமணம் தோன்றலாம். அது அவளின் சின்னம். நான்காவது, பணம், வேலை, உதவி தேவைக்கு சரியான நேரத்தில் வந்துவிட்டால் அது அவளின் காப்பு சக்தி செயல்படுகிறது என்பதை காட்டும்.